நீங்க உங்க குடும்ப கௌரவத்துக்காக சிவாவோட சேர்ந்து வாழணும்னு சொல்றீங்க. ஆனா உங்க உள் மனசுல என்ன இருக்குன்னு நீங்க யாருக்குமே தெரியல. நீங்க சிவாவோட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க கல்யாணத்தை ரத்து பண்ண இந்த கோர்ட் உத்தரவு கொடுக்கும். ஸ்னேகாவும் சிவாவும் த்ரீ இயர்ஸா லவ் பண்ணதுனால அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள சேர்த்து வைக்க இந்த கோர்ட் முயற்சி பண்ணோம். நான் சிவா கூட வாழணும் தான் விரும்புறேன். தயவு செய்து இந்த கல்யாணத்தை ரத்து பண்ணிடாதீங்கம்மா. சிவா மிரட்டி தானே உங்களை கோர்ட்ல இப்படி பேச சொன்னாரு? இல்ல, அவர் என்ன மிரட்டலாம் இல்ல, இதை நானா தான் சொல்றேன். சிவா ஸ்னேகாவை லவ் பண்ணி ஏமாத்திருக்காரு. அதனால இந்த கேஸ்ல கண்டிப்பா அவருக்கு பெரிய தண்டனை கிடைக்கும். அவரு ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா அப்புறம் உங்களால அவரோட சேர்ந்து வாழவே முடியாது. கொஞ்சம் நல்லா யோசிச்சு உங்களோட முடிவை சொல்லுங்க. என்னென்ன ஜட்ஜம்மா என்னென்னமோ சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கண்ணே. நம்ம எல்லாம் போய் ஸ்னேகாவோட அப்பா கிட்ட பேசி ஸ்னேகா போட்ட கேஸை வாபஸ் வாங்க சொல்லுவோம். என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? உன் மாப்பிள்ளை என் பொண்ணை மூணு வருஷமா காதலிப்பான், அதுக்கப்புறம் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? பேசாம போயிடுங்க, என் முன்னாடி நிக்காதீங்க, அப்புறம் நான் ஏதாச்சும் பண்ணிடுவேன். ஐயா, என் பிள்ளை சிவா தெரிஞ்சோ தெரியாமலோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான். நான் அவனை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். சிவாவும் ஸ்னேகாவும் இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது. அதனால சிவா பண்ண தப்ப மன்னிச்சிருங்க. அப்பா, இவங்களோடலாம் என்ன பேச்சு உங்களுக்கு? கல்யாண மண்டபத்துல சிவா சிவா எவ்வளவு தடவை ஸ்னேகா தான் நான் காதலிக்கிறேன், அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னாரு. இதோ நிக்கிறாங்களே இவங்க, இவங்க தான் சிவாவுக்கும் சிந்துவுக்கும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நீங்க சிந்துவுக்கு வேற யாராச்சும் கல்யாணம் பண்ணி அவளை வாழ வைக்க வழியை பாருங்க. சிவா காலத்துக்கும் ஜெயில தான் இருக்க போறான். அதெல்லாம் உனக்கு தேவையா? ஒழுங்கா ஜட்ஜ் கிட்ட வந்து உண்மையை சொல்லு. எனக்கு சிவா வேணும். என்ன வீட்டுல யாரையுமே காணணும், எங்க போயிட்டாங்க எல்லாரும்? ஐயோ, நீ ஏன் கீழே வந்த? நான் தான் உனக்கு கீழே வராதுன்னு சொன்னேன்ல. தாகமா இருந்துச்சு, அதான் தண்ணி குடிக்கலான்னு கீழே வந்தேன். ரூம்ல தண்ணி கூட வைக்காம நீ எங்க போன? இதான் நீ என்ன கவனிச்சுக்கிற லட்சணமா? இல்ல பைரவி, என்னால இந்த காலை வச்சு ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. நான் பேலன்ஸ் இல்லாம தான் உன் தோள் மேல கை வச்சிட்டேன். சரி சரி வா, இந்தா மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், ஒழுங்கா சாப்பிடு.